மே 14ஆம் தேதியிலிருந்து 18ஆம் தேதிக்குள்ள அதி கனமழை தமிழ்நாட்டுல வரப்போது. எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. நிறைய மாவட்டங்கள்ல மிக கடுமையான மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். இதெல்லாம் ஒரு சும்மா மழைங்க. இது வரைக்கும் பெய்ததெல்லாம் லேசான மழை, மிதமான மழை, அதுக்கப்புறம் ஓரளவுக்கு தண்ணீர் ஓடுற அளவுக்கு கனமழை, அவ்வளவுதான். இப்போ வரப்போகிற மழை தான் ரொம்ப பயங்கரமா இருக்க போகுது. இந்த மே 14ல இருந்து 18க்குள்ள நம்ம சொல்லியிருந்தோம் மழை வாய்ப்பு 2வது வாரத்துல தொடங்க ஆரம்பிக்கும்னு. ஏப்ரல் மாசம்லாம் நமக்கு மழையே கிடையாது. ஏப்ரல் மாசம்லாம் பெரிதளவுல எங்கேயுமே மழை இல்லை. மார்ச் மாதத்துலயும் மழை தொடங்கல. சரியான தேதி நம்ம கொடுத்திருந்தோம். மே 2வது வாரத்திலிருந்து படிப்படியா தமிழ்நாட்டுல மழை அதிகரிக்க ஆரம்பிச்சிருன்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரியே நிறைய மாவட்டங்கள்ல மழை பதிவாச்சு. இன்னும் ஒரு 40% சில மாவட்டத்துல மழையே பெய்யலன்னு ரொம்ப சோகத்துல இருக்காங்க. அவங்களுக்கான நல்ல விஷயம், ஒரு நல்ல ஒரு செய்தியை தான் இப்ப நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். கனமழை மட்டும் இல்லைங்க, அதி கனமழையே வரப்போது. ரெடியா இருந்துக்கோங்க. எல்லாருமே லைக் பண்ணுங்க. ஒருத்தரும் லைக் பண்ணாம இருக்காதீங்க. எல்லாருமே லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை தயவு செஞ்சு கிளிக் பண்ணி பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்க. ஏன்னா மழை சொல்லும்போது எப்போ ப்ரோ சொன்னீங்க, மழை சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்றீங்க. காரணம் என்ன அப்படின்னா, சப்ஸ்கிரைப் பண்ணாததுனால அந்த நோட்டிஃபிகேஷன் உங்க மொபைல் ஃபோன்ல வராம போயிடுது. நிறைய பேர் எப்போ இந்த தேதியெல்லாம் எப்போ சொல்றோன்னே தெரியாம வந்து கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் போட்டுட்டு இருக்காங்க. அதனால சொல்லக்கூடிய தேதிகளை கவனமா கவனிச்சுக்கோங்க. கண்டிப்பா எல்லா மாவட்டத்திலையும் மழை வரும். நேற்றைக்கு பாருங்க, மதுரை மாவட்டங்கள்ல மழை வெளுத்து கட்டி இருக்கு மதுரை மாவட்டத்துல. அதுக்கப்புறம் தேனி மாவட்டங்களிலும் பயங்கரமான மழை, 13 சென்டிமீட்டர். தமிழ்நாட்டிலேயே தேனி தான் முதலிடம் இப்ப கனமழையில. 13 சென்டிமீட்டர் மழை தேனியில வந்து பதிவாகி இருக்கு. அங்க மட்டும் இல்ல, மதுரை மாவட்டங்கள் விருதுநகர்ல பயங்கரமான மழைங்க. நேற்று இரவு நேரங்கள்லாம் விருதுநகர்ல வெளுத்து வாங்கியிருக்கிறது. கடந்த 24 மணி நேரத்துல சொல்லிட்டு இருக்கோம். நேற்றுனா அதற்கு முந்தைய தினத்திலிருந்து நேற்று காலை நிலவரப்படி நமக்கு மழை பொழிவுல ரொம்ப தீவிரமான கனமழையாக பதிவாகியிருக்கு. விருதுநகர்லாம் நல்ல ஒரு தீவிர மழை பொழிவு விட்டு விட்டு இந்த தென் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள்ல கடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகி கொண்டிருக்கிறது. அதாவது 9ஆம் தேதி, மே 9ஆம் தேதி மாலை நிலவரத்திலிருந்து 10ஆம் தேதி காலை நிலவரம் வரைக்கும் இந்த மழை பொழிவுங்கிறது ரொம்ப தீவிரமாகவே தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள்ல பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. ஆனா இது எல்லாமே ஒரு ஆரம்பம்தான். இது வரைக்கும் பெய்த மழையெல்லாம் ஒரு கனமழை வரைக்கும். மிக கனமழை அப்படிங்கிறது 15 சென்டிமீட்டருக்கு மேல இருக்கும். 13 அல்லது 14 சென்டிமீட்டருக்கு மேல இருந்தாலே அது மிக கனமழை தான். அப்படி பார்க்கும்போது அப்படிப்பட்ட ஒரு மழை பொழிவுகள் அதிகமான மாவட்டங்கள்ல உறுதியா வரும். அது எந்தெந்த பகுதிகளுக்கெல்லாம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு மிக தெளிவா நம்ம பார்க்க போறோம். அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல படிப்படியாக வெப்பநிலை குறைய போகுது. என்னங்க சொல்றீங்க, மே மாதத்துல தான் ரொம்ப அதிகமா இருக்கும்னு நாங்க எதிர்பார்த்தோம்.
மார்ச்லேயே அவ்வளோ வெயில் வந்துருச்சு, ஏப்ரல்லே அவ்வளோ வெயில் வந்துருச்சு, மே மாதத்துலேயும் ஒரு 46, 47 டிகிரி செல்சியஸ் போகுமா அப்படிலாம் கேட்குறீங்க. சில பேர் 50 டிகிரி செல்சியஸ்லாம் வரப்போதான்னு வேற கேட்குறீங்க. அவ்வளோ வெயில்லாம் நமக்கு தமிழ்நாட்டில் வாய்ப்பு கிடையாது. அவ்வளோதான் மழை வந்து நம்மளை வந்து சும்மா இருக்காது. கண்டிப்பாக கனமழை ரொம்ப வெளுத்து வாங்கி விட்டுரும். ஏற்கனவே 43 டிகிரி செல்சியஸ், 44 டிகிரி செல்சியஸ்க்கே இப்போ நமக்கு மிக கனமழையை பார்க்க போகிறோம். வெயிலை விட்டு தள்ளுங்க. ஏன்னா பகல் நேரங்களில் வெயில் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ அதெல்லாம் விட மார்ச் மாதங்கள், ஏப்ரல் மாதங்கள், மே முதல் வாரங்களில் பதிவான வெயிலை விட இப்போ மழை தான் ஒரு பேசும் பொருளாக மாறப்போகுது. அந்த அளவிற்கு ஒரு மே மாதத்துல இவ்வளவு மழை பொழிவா தமிழ்நாட்டில் அப்படின்னு கேட்குற அளவுக்கு மழை வாய்ப்புகள் அடுத்து வரக்கூடிய நாட்கள் 10 நாட்கள், 14ஆம் தேதியிலிருந்து 24 தேதி வரைக்கும் 10 நாள் மிக கடுமையான மழை பொழிவெல்லாம் நம்ம சந்திக்க போகிறோம். தமிழ்நாடு முழுவதும், அதாவது ஒரு மாவட்டம், 2 மாவட்டம், 5 மாவட்டம், 10 மாவட்டம், 15 மாவட்டம்னு கிடையாது. 38 மாவட்டமும் தமிழ்நாட்டில் இருக்கிற மூலை முடுக்கு எல்லா பகுதிகளுக்கும் இந்த கனமழை வந்து வெளுத்து கட்டிரும். ஒரு கமெண்ட் கூட அடுத்த வாரத்தில் ஒரு கமெண்ட் கூட எங்கள் ஊரில் மழை வரல அப்படின்னு சொல்லி யாரும் சொல்ல முடியாத அளவிற்கு தமிழ்நாடு முழுவதும் கனமழையினுடைய வாய்ப்புகள் அதிகரிக்க போகுது. இது எப்பங்க இந்த மழை வாய்ப்பெல்லாம் ரொம்ப பயங்கரமாக தொடங்க போகுது அப்படின்னா, மே 14ஆம் தேதியிலிருந்து மழை பெய்ய தொடங்கி மே 20ஆம் தேதிக்குள்ள, அதாவது ஒரு 7 நாளுக்குள்ள தமிழ்நாட்டில் இருக்க எல்லா பகுதிகளுக்கும் இந்த மழை பொறுத்த வரைக்கும் மிக தீவிரமாக பதிவாகிறோம். நம்மளுடைய சேனல் கமெண்ட் செக்ஷன்லேயே எல்லாருமே வந்து சொல்கிற அளவுக்கு மழை வாய்ப்பெல்லாம் நிறைய காத்திருக்கு. கவலைப்படாதீங்க. இன்னும் ஒரு 7 நாட்கள் 10 நாட்கள்ல நிறைய இடங்கள்ல மழை தீவிரங்கள் இன்னும் அதிகரிக்கும். என்னதான் தமிழ்நாட்டில் இப்போ ஒரு மழை வந்தாலுமே கூட சில இடத்துல கமெண்ட் செக்ஷன்லேயே நம்ம பார்க்க முடியுது. நிறைய பேர் சூப்பர் மழை ப்ரோ, செம மழை ப்ரோ, காற்றுடன் கனமழையெல்லாம் வந்திருக்கு, நேற்று இரவு நேரங்களில் கனமழை, இரவு முழுவதும் கனமழையெல்லாம் கமெண்ட் போடுறீங்க. ஆனால் இன்னும் ஒரு சில பேர் வந்து எங்களுக்கு ஒரு சொட்டு கூட மழை வரல, சுத்தமாக மழையே இல்லை, எங்களுக்கெல்லாம் வெயில் பயங்கரமாக இருக்குது, எப்போதான் எங்களுக்கு மழை வரும் அப்படிங்கிற கேள்விகளையும் நீங்கள் கேட்டு வரீங்க. அதுதான் பாதி பாதி தமிழ்நாட்டில் 50% சில பகுதிகளிலும் 50% சில இடங்களில் கனமழை பெய்யாமல் இருக்குது. இது எல்லாமே முடிவுக்கு வரப்போகுது அப்படிங்கிறது தான் இவ்வளவு நேரம் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். எந்த தேதியில இது எல்லாமே வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னா, தமிழ்நாடு முழுவதும் வரக்கூடிய மே 13ஆம் தேதிக்கு பிறகுதான் கன முதல் மிக கனமழை தீவிரமாக இருக்கு. உஷாராக இருந்துக்கோங்க. அசால்ட்டா விட்டுறாதீங்க. மே மாதம் தானே, எங்க நமக்கு மழை வரப்போகுது, அதெல்லாம் ஒன்றும் வராது, இவ்வளோ நாள் மழை வரல, இந்த ஒரு 7 நாள்ல மழை வந்துட போதா அப்படின்னு மட்டும் தப்பு கணக்கு போட்டுறாதீங்க. ஏன்னா அடுத்து வரக்கூடிய தேதி, அதுக்காக தான் உங்களுக்கு டேட் மென்ஷன் பண்ணி சொல்றோம். 14ஆம் தேதியிலிருந்து 18ஆம் தேதிக்குள்ள தீவிரமான மழை பொழிவெல்லாம் காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இவ்வளவு நாள் மழை வரல, அதெல்லாம் சேர்த்து வச்சுதான் இப்போ அடுத்த வாரத்துல நமக்கு மழை ரொம்ப தீவிரமா இருக்க போகுதுங்கிறத நினைவில் கொள்ளுங்க.
இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்கள் மற்றும் நாட்களிலும் பெரும்பாலான இடங்கள்ல நமக்கு விட்டு விட்டு நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு. பகல் நேர வெப்பநிலை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சரிய தொடங்கிரும் அடுத்த மே 13க்கு அப்புறம். இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை எப்படிங்க இருக்கும்? பயங்கரமான மழையை கொடுக்குமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இந்த வருஷம் தென்மேற்கு பருவமழை ரொம்ப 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 தீவிரமாக தான் இருக்கும், மாற்றம் இல்லை. கேரளாவில் நமக்கு மழை தொடங்க ஆரம்பிச்சிருச்சு. கேரளா, கர்நாடகா பகுதிகளெல்லாம் அதிக கனமழை, ரெட் அலர்ட்லாம் ரொம்ப பயங்கரமாக இருக்கு. பெங்களூர் பகுதிகளில் வெள்ள அபாய எச்சரிக்கையுமே நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா பெங்களூர்ல தண்ணீர் பற்றாக்குறை, எங்களுக்கு தண்ணீரே இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டோம். போன வருஷத்தை விட இந்த வருஷம் நாங்கள் தண்ணீர் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டோம் அப்படின்னு சொல்லி பெங்களூர்லேருந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அது எல்லாமே இப்போ முடிவுக்கு வந்துட போது உங்களுக்கு தேவையான தண்ணீர் நிச்சயமாக கிடைக்கும் பெங்களூர் பகுதிகளில். அந்த அளவிற்கு மழையினுடைய தீவிரம் தென்மேற்கு பருவமழையில கர்நாடகா பகுதிகளில் கொட்டி தீர்க்க போகுது. அப்போ அங்கே மட்டும்தான் மழை வருமா, தமிழ்நாட்டில் மழையே வராதானா? கண்டிப்பாக மழை வரும். கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர், அதுக்கப்புறம் தேனி, தென்காசி, கன்னியாகுமரி இந்த பகுதிகளெல்லாம் இந்த வருஷம் தென்மேற்கு பருவமழையில மிக கனமழையிலிருந்து அதி கனமழையாக பதிவாகிறோம். சரிங்க, நேற்று கடந்த 24 மணி நேரம் நேற்று காலை வரைக்கும் எங்கெல்லாம் மழை வந்து பதிவாயிருந்தது அப்படின்னா, அதுதான் ஏற்கனவே முன்னாடி உங்களுக்கு சொல்லியிருந்தோம். 9ஆம் தேதி மாலை முதல் 10ஆம் தேதி காலை வரை எங்கெல்லாம் நமக்கு மழை வந்தது அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். தேனி மாவட்டங்கள் 13 சென்டிமீட்டர் மழைங்க. தேனி மாவட்டத்தில் 13 சென்டிமீட்டர் மழை பொழிவு வந்து பதிவாயிருக்கு. மதுரை மாவட்டத்தில் 9 சென்டிமீட்டர், விருதுநகர் மாவட்டத்தில் 8 சென்டிமீட்டர், கோயம்புத்தூர்ல 6 சென்டிமீட்டர், கன்னியாகுமரியில் 6 சென்டிமீட்டர் மழையாக பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. இது எல்லாமே ஒரு ஆரம்ப நிலை தான். இன்னும் மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். 13 சென்டிமீட்டர்லாம் அடுத்த வாரத்தில் பாருங்க 15, 17 சென்டிமீட்டராக கொட்டி தீர்க்கும். போதுமான மழை பொழிவு அதிகமாகவே இருக்கு. யாரும் வந்து எங்கள் ஊரில் மழை வரல, அவ்வளோதான் போல இருக்கு, இந்த வருஷம் பயங்கரமாக தண்ணீர் பஞ்சம் வரும் போல இருக்குன்னு மட்டும் நினைக்காதீங்க. எல்லா ஊர்லேயும் மழை இருக்கு, 100% மழை இருக்கு. நீங்கள் எந்த கிராம பகுதியில் இருந்தாலும், திருப்பூர் ஆகட்டும், ஈரோடு ஆகட்டும், கோயம்புத்தூர், மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலியில எந்த ஒரு கிராம பகுதியில் இருந்தாலும் அந்த கிராம பகுதிகளுக்கெல்லாம் மிக கனமழை வந்து ரொம்ப தீவிரமாக இருக்கும். உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய ஏரிகள், குளங்கள் எல்லாமே நிரம்பும், 100% வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறமா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் பலத்த மழை வெளுத்து வாங்கி விட்டுரும். அனைத்து மாவட்டத்திற்கும் கனமழை உறுதி. எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் தேதிகள் முதற்கொண்டு உங்களுக்கு தெரிய வரும். லைக் பண்ணுங்க. தொடர்ந்து உங்க நண்பர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க.